அனைவருக்கும் வணக்கம். நல்லா மெது மெத்துன்னு மெத்து மெத்துன்னு சொல்லுவாங்க, சாஃப்டான ஒரு ரவை உப்புமா தான் செஞ்சுருக்கிறேன். இப்போ வந்து நான் பிராண்டை காட்டுறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. அது டபுள் ரோஸ்டடாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த பிராண்ட் நீங்கள் வாங்கினாலும் பரவாயில்ல, அதை நல்லா வறுத்துருங்க, கைவிடாமல் வருங்க. நம்ம ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணுறோம் அப்படின்னா அதை ட்ரையாக தான் வறுத்து வச்சுக்கணும். இப்போ ஒரு வாரத்துக்கு அப்படின்னா கொஞ்சம் நெய் ஊற்றி கூட நீங்கள் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். நான் இப்போ ட்ரையாக தான் வறுத்து வச்சுருக்கேன். அந்த அரை கிலோ பாக்கெட்டு தான். அதை நல்லா வறுத்து எடுத்து வச்சுட்டு பால் காய்ச்சி பால் குடிச்சிட்டு மீதி பால் ஆடை எடுக்கிறதுக்கு அப்படி மூடியை ஒரு கணிச்சு போட்டு வச்சுருக்கிறேன். இந்த கவரை கழுவி நான் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா அதில் ஏதாவது இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லிச்செடி எல்லாம் போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அதை சோப் போட்டு உள்ளே கழுவிட்டு அதை க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நான் கடுகு, உளுத்தம்பருப்பு அது பொரியுதுங்க. அடுத்தது கடலைப்பருப்பு போடுவேன். இந்த கடலைப்பருப்பு கொஞ்சம் நல்லா போட்டுக்கோங்க, உப்புமாவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது கட்டி பெருங்காயம் போடுவேன். இது ஒரு மான்படி, நான் இடையில வீசம்படி காட்டியிருப்பேன் பாருங்கள் அந்த வீடியோ ஆரம்பத்தில். அந்த வீசம்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதில் ஒரு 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 இது தான் நான் எடுத்துருக்கேன். அது 100 கிராம் அது பிடிக்கும். அப்புறம் கட்டி பெருங்காயம் போட்டுருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு பொரிஞ்சதும் கட்டி பெருங்காயம் போட்டுட்டேன். இன்றைக்கி வந்து எனக்கு கருவேப்பிலை காலி ஆகிடுச்சுங்க. அதனால் நான் வந்து நம்ம வீட்டில் முருங்கைக்கீரை இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் நான் நிறைய ரெசிபிக்கு முருங்கை இது கருவேப்பிலை மல்லிச்செடி இல்லைன்னா அதை தான் போட்டுருவேன். இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சியை வந்து நல்லா துருவியும் போட்டுக்கலாம், இல்லை குட்டி குட்டி பீஸாகவும் போட்டுக்கலாம். பச்சை மிளகா பழுத்த பச்சை மிளகா இருந்தாலும் நான் எப்பயுமே போட்டுக்குவேங்க. கொஞ்சம் மிளகு சீரகம் போட்டிருக்கேன். இதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நமக்கு ஹெல்த் பாயிண்ட்லேயும் ரொம்ப நல்லது. இப்போ கருவேப்பிலை இல்லாததால் இந்த முருங்கைக்கீரை ஒரு கொத்து எடுத்து அதை கழுவிட்டு வச்சுருக்கேன். அதையும் உருவி வதக்கிட்டு இப்போ இந்த ஒரு வீசம்படின்னு சொன்ன பார்த்தீங்களா, 100 கிராம் படி, அதால் ஒரு இது தான் நான் எடுக்கிறேன். ரவை வறுத்து தான் வச்சுருக்கேன். அந்த ரவையை எடுக்கிறேன். இப்போ அதுக்கு 3.25 பங்கு நான் தண்ணி ஊற்றிருக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. இது நல்லா கொதி வரும்போது அந்த வறுத்து வச்சுருக்க ரவையை பார்த்திங்களா, அதை அப்படியே இதை சிம்மில் வச்சுக்கிட்டு அப்படியே அந்த ரவையை பூ போல் தூவி விட்டு கிளறி விடுங்க. இப்போ இடையில கொஞ்சம் வீடியோ ஸ்கிப் ஆகிடுச்சி, அதை எடுக்க விட்டுட்டேன் போல். இப்போ இது வந்து இப்படி தலைப்புலன்னு கொதிச்சு மேலே தண்ணி தெறிக்குங்க. அப்படியே அந்த முட்டை முட்டையாக விட்டுக்கிட்டு நம்ம ஸ்பீடு ரொம்ப ஸ்பீடாக வச்சிங்கன்னா சட்டி முழுக்க வெளியில் செதறிடும். அதனால் இந்த மாதிரி வரும்போது டக்குன்னு நிப்பாட்டிட்டு என்ன செய்யணுன்னா நம்ம ஒரு மூடியை போட்டணும். நான் இப்போ மூடி போட்டதை உங்கள்கிட்ட காட்டலை, மூடியை போட்டுட்டேன். அது வந்து தெரிச்சிரும், சுற்றி அந்த ரவை வந்து தெரிச்சிரும். அப்புறம் ஆறிடும். நல்லா ஆறின பிறகு ஒரு 10 நிமிஷம் கூட அப்படியே போட்டுருங்க. அந்த தண்ணியோடு தெரிச்சுக்கிட்டு இருக்கும் பார்த்திங்களா, அப்போயே நீங்கள் போட்டு மூடியை போட்டு மூடிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு திரும்ப திறந்து விட்டு நெய் போட்டு இதை அப்படியே மேலே மூடி விட்டுட்டு தடவி விட்டுட்டு மூடியை திரும்பவும் மூடி போட்டுருங்க. இந்த நெய்யை கிளறி விட்டும் போடலாம், அல்லது அப்படியே தடவி விட்டுட்டும் போடலாம். நான் சில நேரம் மூடியே போடுவேன். இதை இன்றைக்கி கிளறி விட்டுருக்கேன். கிளறி விட்டு மூடி விட்டேன். இப்பயும் பார்த்திங்கன்னா அந்த தண்ணியிலே லைட்டாக இருக்கிற பார்த்தீங்களா, பொங்கல் மாதிரி இருக்குது பார்த்திங்களா. ஆனால் இது இன்னும் ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடியை போட்டு வச்சுட்டிங்கன்னா நல்லா அடுத்து திறந்து காட்டும் பாருங்கள். அவ்வளோ ஒரு சாஃப்டாக தண்ணியே இருக்காதுங்க, நல்லா சாஃப்டாக இருக்கும், உதிரி உதிரியாக இருக்கும். இதுக்கு ஜீனி வச்சு சாப்பிட்லாம், தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாம், சாம்பார் வச்சு சாப்பிட்லாம், எதுனாலும் சரி. பிள்ளைங்க இருந்தாங்கன்னா அழகாக ஒரு பவுலில் நெய்யை உள்ளே தடவிட்டு இப்படி ஒரு ஏதாவது ஒரு டிசைன் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்களும் ஆசையாக சாப்பிட்ருவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.